அந்த காலத்தில் சந்திகளில், அதாவது ஊர் சந்திகளில் ஒரு சோக இசையை அவர்கள் ஓட விடுவார்கள். அந்த இசை மூலம் நாம் ஒரு மிகப்பெரிய போராளிகளையோ யாரையோ இழந்து விட்டோம் என்ற நினைவு எமக்கு வரும். ஆம், இருபாலை சந்தியில் தீலிபன் அண்ணாவுடைய உடல் பேழை வந்து மக்கள் அஞ்சலிக்காக நிறுத்தி வைக்கப்பட்ட பொழுது அவரை பூ தூவி அவருக்கு அஞ்சலி செலுத்தியது எனக்கு இன்றும் ஞாபகம் இருக்கிறது. ஒரு மனிதனின் மரணம் என்பது, ஒரு மனிதன் இறந்துவிட்ட பிறகு சில நாட்கள், சில வாரங்கள், சில ஆண்டுகள், அதற்கு பிறகு மக்கள் அந்த மனிதனை மறந்து போவார்கள். ஆனால் இங்கு தீலிபன் அண்ணாவினுடைய மரணம், தீலிபன் அண்ணாவினுடைய தியாகம் நூறாக, ஆயிரமாக, லட்சங்களாக, கோடியாக மாறி இன்றும் கோடிக்கணக்கான தமிழர்கள் மனங்களில், உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உலகத் தமிழர்கள் மனங்களில் நிலைத்துவிட்ட ஒரு உன்னத பெயர்தான் தியாகச்செம்மல் தீலிபன். ஏனென்றால் அவருடைய தியாகம் அத்தகையது. அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் மரணித்த இந்த மாதத்தை நாம் நினைவு கூறப் போகிறோம்.
We have a dream.